பதி பரமேஸ்வராய நமோ நமஹ. எங்கு சென்று வந்தீர்கள் சுவாமி?
உமாவை பார்க்க.
உமாவா? உமா என்பது நான் தான். என்னிடம் தாங்கள் இப்போதுதானே வந்துள்ளீர்கள்?
அந்த விதவை பெண்ணின் பெயரும் உமாதான். அவள் இரண்டு பாலகர்களையும் அன்புடன் வளர்க்கிறாள். நீ அவளுக்கு உதவி செய்ய வேண்டும்.
நாராயண நாராயண. தாய் parvati உதவி செய்வார்கள்தான். ஆனால் அந்த இரு பாலகர்களின் எதிர்காலம் என்ன ஆகும் இறைவா?
நாரதா, நீ ஏனோ அறியாமலோ அல்லது அறிந்து கொண்டோ சில சமயம் எதுவும் அறியாதவன் போலவே பேசுகிறாய். இவ்வாறு பேசுவதைக் கண்டால் உனக்கு மதி கலங்கியுள்ளதோ என்று தோன்றுகிறது.
என்ன குற்றம் செய்துவிட்டேன் பரமேஸ்வரா?
அஞ்ஞானியாக புத்தியின்றி பேசினால் குற்றம் நடக்கத்தானே செய்யும். இப்பொழுதுதானே கூறினாய் அந்த இரு பாலகர்களுக்கு parvati உதவுவாள் என்று. அடுத்த கணமே கேள்வியை கேட்கிறாய், அந்த பாலகர்களின் எதிர்காலம் என்னவாகும் என்று. எவருக்கு parvati உதவுகிறாளோ அந்த பாலகர்களின் எதிர்காலம் என்னாகும்? இது உனக்கு தெரியாதா?
நாராயண நாராயண. என்னை எனது வார்த்தைகளே மடக்கி விட்டன பரம்பொருளே.
இப்பொழுது மற்றவர்களை மடக்கி வருகிறாய். ஒன்றை புரிந்து கொள் நாரதா, அந்த இரு பாலகர்களுக்கும் என்றுமே எங்கள் அருள் இருந்து கொண்டிருக்கும். அவர்கள் இருவரும் எல்லா தடைகளையும் கடந்து வந்து வாழ்க்கையில் விரும்பிய பலனை பெறுவார்கள்.
அது மட்டுமல்ல, அவர்கள் தாய் உமாவும் இருவருடைய பெருமையால் சுகமும் சந்தோஷமும் அடைவாள்.
இதுவே அவர்களுக்கு போதுமானது. தங்கள் புகழ் எல்லையற்றது. ஜெய ஜெய மிருத்யுஞ்சய மகாதேவா, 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 ஜெய ஜெய.
நீடூழி வாழ்க.
எனது மகன்களுக்கு ஆசி அளியுங்கள்.
இந்த மகன் உன் மகன் அல்ல உமாதேவி.
ஆனால் பல காலமாக இவனை நான் தான் வளர்த்து வருகிறேன்.
தெரியும், எனக்கு நன்றாகத் தெரியும். சத்யவிரதனின் இந்த மகன் மீது சிவன் அருள் இருக்கிறது. இந்த காரணத்தால் இறைவன் சிவன் ஒரு பிட்சுவர் அவதாரம் எடுத்து உன்னிடம் வந்து இவனை வளர்க்கின்ற பெரும் பொறுப்பை ஒப்படைத்தார். உங்கள் மூவருக்கும் தரிசனம் அளித்து உனது எதிர்காலத்தை நிர்ணயித்தார்.
தாங்கள் முக்காலத்தையும் உணர்ந்தவர், நடந்ததை அறிந்தவர். நிகழ்காலம் உம்முள் உள்ளது. பாலகனின் எதிர்காலத்தை பற்றி கூறுங்கள்.
தேவி உமா, இவன் எதிர்காலத்தை கூறலாகாது, அமைக்க வேண்டும். அதுவும் கூட நீதான் அமைக்க வேண்டும்.
நானா? எதிர்காலத்தை அமைக்கும் திறமை எனக்கெங்கே முனிவரே?
நான் இப்பொழுதுதானே கூறினேன், எந்த சாது வந்து இந்த பாலகனை வளர்க்குமாறு உன்னிடம் கூறினாரோ அது யாரும் அல்ல, சாட்சாத் இறைவன் சிவன்தான். பிட்சுவர் அவதாரம் எடுத்து வந்து அவர் உனக்கு தரிசனம் மட்டும் அளிக்கவில்லை, அறிவையும் கொடுத்துள்ளார். உனக்கு அவர் அருள் இருக்கிறது.
நான் என்ன செய்ய வேண்டும் முனிவரே?
சிவனின் அருளை பெற்ற இந்த பாலகனின் எதிர்காலத்தை ஒளிமிக்கதாக்க வேண்டும்.
அது எவ்வாறு?
கேளு உமாதேவி, இவன் தந்தை சத்யவிரதனுக்கு சிவனுடைய கோபத்தால் துன்பம் ஏற்பட்டது. இவன் அனாதையானான். ஆயினும் இவனுக்கு சிவன் அருள் இருந்தது. ஆகையால் அனாதையாக இருந்தும் இவனை பாசத்துடன் நீ வளர்த்து வந்தாய். ஆனால் இவனுக்கு இவனது நாடானது இன்னும் திரும்ப கிடைக்கவில்லை.
அது எவ்வாறு கிடைக்கும் என்று கூறுங்கள் முனிவரே.
சிவப்பிரதோஷ பூஜையின் பெருமையை நீ நன்றாக அறிந்து அதை விதிப்படி தவறாமல் செய்து வர வேண்டும். இந்த பாலகன் தனது தந்தையின் பாவத்திற்கு பிராயச்சித்தம் செய்ய வேண்டும்.
ஜெய ஜெய மிருத்யுஞ்சய மகாதேவா.
மகாராஜா, தாங்கள் எதிரியின் வாரிசை தேடி களைத்தீர்கள் அல்லவா? ஆனால் தங்கள் அருளால் நான் அவனை கண்டுபிடித்தேன்.
அவன் எங்கு இருக்கிறான்?
உமா என்ற பெண்மணி தான் பெற்ற மகனுடன் கூடவே இவனையும் அன்புடன் வளர்த்து வருகிறாள். அந்த பெண்மணியின் மகன் சுச்சிவிரதன், தங்கள் எதிரியின் மகன் தர்மகுப்தன் இருவரையும் மகரிஷி சாண்டில்யரின் ஆணைப்படி சிவப்பிரதோஷ விரத பூஜையை சிவாலயத்தில் செய்ய அழைத்துச் செல்கிறாள்.
போதும். தர்மகுப்தன் சிவாலயம் செல்வது இன்றுதான் கடைசி முறை. தன் தந்தையைப் போலவே அவனும் இன்று என் கையால் யமலோகம் சென்று விடுவான். சிவாலயத்தில் எதிரியின் மகனுடன் கூடவே அவனது காலனும் வருவான்.
Om Namah Shivaya, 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 Om Namah Shivaya. Om Neelakantaya Swaha. Om Mrityunjaya Swaha. Om Mahadevaya Swaha. Om Rudraya Swaha. Om Mrityunjaya Swaha. Om Sarveswaraya Swaha. Om Sadashivaya Swaha. Om Sarveswaraya Swaha. Om Mahadevaya Swaha.
இந்த இருவரில் சத்தியரதனின் மகன் யாரென்று எவ்வாறு அறிந்து கொள்வது? இந்த பிரச்சனையை தீர்க்க நான் இருவரையுமே கொன்று விடுகிறேன்.
ஓம் மிருத்யுஞ்சயாய ஸ்வாஹா. ஓம் திரிஜடாய ஸ்வாஹா. ஓம் மகாதேவாய ஸ்வாஹா.
இறைவன் சிவனுக்கு பூஜை செய்தால் உங்களுக்கு தான் நன்மை கிட்டியது மகன்களே. அந்த துஷ்ட எதிரி இரண்டு கைகளிலும் வாளேந்தி உங்கள் இருவரையும் கொல்ல வந்தான். சிவன் அருளினால்தான் இன்று தாங்கள் காப்பாற்றப்பட்டீர்கள். இறைவன் சிவனை சரணடைந்தால் அவர் தமது பக்தர்களை என்றும் காத்து வருவார்.
ஆம் தாயே, நாங்கள் இருவரும் இன்று முதல் பூஜை செய்வோம்.
உங்களுக்கு நன்மை நடக்கும்.
ஓம் நம சிவாய. ஓம் விஸ்வரூபாய ஸ்வாஹா. ஓம் உமாபதேயே ஸ்வாஹா. ஓம் திரிஜடாய ஸ்வாஹா. ஓம் மகேஸ்வராய ஸ்வாஹா.
ஓம் சர்வபூதாத்மனே ஸ்வாஹா. ஓம் விஸ்வரூபாய ஸ்வாஹா. ஓம் ஸ்வயம்புதாய ஸ்வாஹா. ஓம் காலாக்னிருத்ராய ஸ்வாஹா. ஓம் திரியம்பகேஸ்வராய ஸ்வாஹா. ஓம் காசி விஸ்வேஸ்வராய ஸ்வாஹா.
இதி சம்பூர்ணம்.
மகன்களே, இன்று காலதாமதம் செய்துவிட்டீர்களே. நான் எவ்வளவு நேரம் காத்திருப்பது?
வணக்கம் தாயே.
வணக்கம் தாயே.
இறைவன் சிவன் உங்களை காக்கட்டும்.
வணக்கம் தாயே.
வணக்கம் தாயே.
பெரிய தர்மகுப்தா, மகரிஷி சாண்டில்யர் கூறிய வார்த்தைகள் நினைவிருக்கிறதா?
ஆம் தாயே. எனது தந்தை மகாராஜா சத்யரதன் சிவபிரதோஷ பூஜையை பாதியில் விட்டுவிட்டு தனது குடும்பத்தின் மீது பெரும் பாவத்தை சுமத்திச் சென்றார். அன்னை தந்தையின் ஆத்ம சாந்திக்காகவும் தந்தையின் செயலுக்காக பிராயச்சித்தமும் எனது விதர்ப நாட்டை நான் திரும்பப் பெறுவதற்காகவும் நான் தொடர்ந்து சிவப்பிரதோஷ பூஜை செய்து வர வேண்டும்.
சிவபிரதோஷ பூஜையின் விதிகள் உங்களுக்கு தெரியும் அல்லவா?
ஆம் தாயே, நாம் மூவரும் சிவகோபம் தணிய பூஜையை தொடர்ந்து செய்வோம். நமது குடும்பம் சிவபிரதோஷ பூஜையை தொடர்ந்து செய்து வரும்.
நாங்கள் இருவரும் வாழ்நாள் முழுவதும் இதை தொடர்ந்து வருவோம் தாயே. சுசிவிரதா, நம் தாய் கையேந்தி பிச்சை எடுத்து நம்மை ஊட்டி வளர்த்தாள்.
ஆம் சகோதரா, அவர்கள் நமக்காக துன்பப்பட்டு உள்ளார்கள்.
இன்னும் துன்புறுகிறாள். ஆனால் எதுவரை? அவள் எதுவரை நமக்காக போராடுவாள் சகோதரா? இன்று நாம் வளர்ந்து விட்டோம். நாம் இருக்கும்போது அவளுக்கு துன்பமா? இது நமக்கு தான் வெட்கக்கேடு.
நீ எனது மனதில் உள்ளதையே கூறுகிறாய் தர்மகுப்தா. ஆகையால் தான் உன்னை இந்த வனத்தில் அழைத்து வந்துள்ளேன்.
இந்த வனத்திற்கு எதற்காக?
ஏனென்றால் நேற்று மாலையில் நீ புறப்பட்டு சென்ற பிறகு சிவ ஆலயத்தில் ஒரு சாது முனிவர் வந்தார். அவர் கூறினார், நாளை நம் இருவருக்கும் நற்காலம் பிறக்குமாம்.
அதாவது இன்று இந்த பெரிய காட்டில் நமக்கு நற்காலம் பிறக்கப் போகிறதா? அது எவ்வாறு?
அவர் கூறினார், இந்த வனத்தில் குளத்திற்கு அருகில் ஒரு பழைய அரசமரம் இருக்கிறதாம். அந்த இடத்தில் இன்று 5 நாழிகை நேரம் கழிந்த பிறகு நமக்கு ஏதோ அதிசயம் நடக்கப் போகிறதாம்.
<laughs> சகோதரா, நீயும் அந்த சாது முனிவரின் சொல்லை நம்பிவிட்டாயா?
நம்ப வேண்டியதாயிற்று. இப்பொழுது இன்னும் அதிக நம்பிக்கை வந்துவிட்டது. ஏனென்றால் அவர் கூறினார், உனது சகோதரன் உன் பேச்சை கேட்டு நீ சொல்வதை நம்ப மாட்டான் என்று சிரிப்பானாம். ஆனால் உண்மை என்பது நிச்சயம் ஜெயிக்கும். அதோ பார், ஒரு அதிசயம் நடந்துவிட்டது. இப்பொழுது நீ இங்கு செல், நான் சென்று அந்த அதிசயத்தை கண்டு வருகிறேன்.
ஆஹா, என்ன அழகு, என்ன நறுமணம்.
தோழி அன்சுமதி, அழகை நாங்கள் பார்க்கிறோம், ஆனால் நறுமணத்தை பற்றி தெரியவில்லை.
இந்தா, நீயே முகந்து பார்.
இந்த மலர்களை பற்றி தான் கூறினாயா?
வேறு யார் என் அருகில் உள்ளார் அவரை பற்றி நான் பேச?
சிறிது திரும்பி கவனித்துப் பாரு, பின்னால் யார் என்று அறிந்து கொள்வாய் அன்சுமதி.
பார்த்தால் நீயே அறிந்து கொள்வாய்.
அடடே, நீங்கள் எங்கு செல்கிறீர்கள்? நான் கந்தர்வ அரசன் கோத்திரவனின் மகள். நான் ராஜகுமாரி அன்சுமதி.
உங்களது பெயர் அன்சுமதி என்று கூறினீர்கள். தங்கள் தந்தை கந்தர்வ அரசர், அவர் பெயர் கோத்திரவேணர். அட, தங்கள் பெயர் என்ன, தங்கள் தந்தையார் யார், அதை பற்றி எனக்கு என்ன கவலை? தங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம் உள்ளது?
தாங்கள் காட்டிலோ அல்லது மலையிலோ வசிப்பவரா?
இல்லையே.
பிறகு தாங்கள் ஏன் இவ்வாறு கடிந்து பேசுகிறீர்கள்?
கேளுங்கள், நான் தங்களிடம் தர்க்கம் செய்ய விரும்பவில்லை தேவி அன்சுமாலி.
அன்சுமாலி அல்ல, அன்சுமதி.
நீங்கள் என் தோழியை மாலி என்கிறீர்களா?
நான் தர்க்கம் செய்ய விரும்பவில்லை என்று கூறினேன் அல்லவா?
நாங்கள் விரும்புகிறோம். அவள் 2 முறை அன்சுமதி என்று கூறினாள். இருந்தும் அன்சுமாலி என்று ஏன் கூறினீர்கள்? கூறுங்கள்.
நான் தங்கள் அடிமையா, தங்கள் அரசாங்கத்துக்கு உட்பட்டவனா பதில் கூற வருகிறேன்.
நான் கூறுவதை கேட்டு செல்லுங்கள். எனது தந்தையின் சொல்படிதான் இங்கு வந்துள்ளேன்.
அதனால் தாங்கள் இந்த வனத்திற்கு வந்த காரணத்தை பற்றி நான் ஏதாவது கேட்டேனா?
தாங்கள் கேட்பது குறைவு, பேசுவதோ அதிகம்.
நானா அதிகம் பேசுகிறேன்? தாங்கள் தங்கள் குணத்தை என் மீது ஏன் திணிக்கிறீர்கள் தேவி?
மேலும் கேளுங்கள். நேற்று எனது தந்தைக்கு ஒரு சாது முனிவர் தரிசனம் அளித்தார். பிறகு கூறினார், இன்று மாலை 5 நாழிகைக்கு பிறகு மிருணாளவனத்தின் குளக்கரை அருகில் ஓர் அழகிய ஆண்மகன் மஞ்சள் உடை உடுத்து வருவான் என்றார். அதேபோல் அதை நீங்களும் அதே அதே
அதே அதே என்றால் என்ன? அதன் பிறகு நடப்பது இதே இதேதான்.
எனது தோழியின் எண்ணம் அதேதான், அதே.
மீண்டும் அதே.
மஞ்சளுடை அணிந்தவரே கேளுங்கள், அஞ்சுமதி கூறுவது சரி, அதுதான் இது.
அதே அதே இதே இதே. தாங்கள் என்ன செய்கிறீர்கள்?
தந்தை வருகிறார், அவர் அனைத்தையும் கூறுவார்.
கிடைத்து விட்டது, அரச மரம் கிடைத்து விட்டது. இதுதான் அந்த பழைய அரச மரம். அந்த முனிவர் கூறிய அதிசயம் நடக்கிறதா என்று பார்க்கலாம்.
கிடைத்தது, கிடைத்தது, பொற்காசுகள் கிடைத்தன. சாது முனிவர் கூறியது போல அதிசயம் நடந்தே விட்டது. கிடைத்தது, பொற்காசுகள் கிடைத்தன.
தாங்கள் அரசனின் மகன் என்று சாதுமுனிவர் என்னிடம் கூறினார். அந்த சாதுமுனிவரின் ஆசீர்வாதத்தை பெற்று எனது மகள் அன்சுமதியின் திருமணத்தை தங்களுடன் நடத்த கடமைப்பட்டுள்ளேன்.
ஆனால் இவ்வளவு பெரிய முடிவை எடுப்பதற்கு முன் தாங்கள் என்னை பற்றி அறிந்து கொள்ள வேண்டாமா?
தாங்கள் இளவரசர், நேர்மையானவர், அடக்கம் கொண்டவர். இது மட்டும் போதாதா என்ன?
யாரை இளவரசன் என்கிறீர்களோ அவன் அரசை இழந்துவிட்ட ஒரு ஏழை. இளவயதிலேயே, அதாவது பிறக்கும் போதே எனது பெற்றோர்கள் இறந்து போய்விட்டார்கள். உங்கள் பார்வைக்கு அடக்கமுள்ளவனாக தெரியலாம். எனது பார்வையில் நான் துரதிருஷ்டசாலி. நான் பிறந்தவுடனேயே எனது பெற்றோரை இழந்தேன்.
அப்படியென்றால் இப்பொழுது தங்களுக்கு அவர்கள் பெயர் கூட நினைவிருக்காதே.
எனக்கு ஒன்று மட்டும்தான் தெரியும். நான் விதர்ப மகாராஜா சத்யரதனின் மகாராணி சுரதாவின் மகன் என்று.
மகாராஜா சத்யரதனா? அப்படியென்றால் நீ அவருடைய மகனா?
அவரை தெரியுமா?
ஆம் இளவரசே, அவர் என்னுடைய நெருங்கிய நண்பர். ஒருவேளை உனக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவரது எதிரி விஷத்வஜன் தந்திரமாக அவரை கொன்றான். விதர்ப அரசையும் பிடித்து விட்டான். ஆனால் நீ கவலை கொள்ளாதே, எனது சேனை எப்போதும் உனது பக்கம்தான் இருக்கும். நீ விரைவிலேயே விதர்பா மீது படையெடுத்துச் சென்று மீண்டும் உனது நாட்டை கைப்பற்று. ஆனால் அதற்கு முன்பு எனது மகளை மணந்து கொள்.
மரியாதைக்குரியவரே, தங்கள் அருளையும் நட்பையும் பெற்றதில் நான் மிக பெருமை அடைகிறேன்.
ஆனால் எனது தாயின் அனுமதியை பெறாமல் நான் எந்த செயலையும் செய்ய முடியாது. திருமணம் போன்ற காரியத்தை செய்யவே முடியாது. காரணம், எனது வளர்ப்பு தாய் உமா எனது சொந்த தாயை விட மேலானவள். அவள் எனது உயிரை மட்டும் காப்பாற்றவில்லை, என்னை வளர்த்து ஆளாக்கியவளும் அவளே.
இந்த பூலோகம் உன்னை போன்ற புண்ணியாத்மாக்களின் காரணத்தால் பெருமையடைகிறது.
கேளு தர்மகுப்தா, எனக்கு அரச மரத்தின் கீழ் இந்த புதையல் கிடைத்தது. சாது முனிவர் கூறியது போலவே அதிசயம் நடந்துவிட்டது.
எனக்கும் இப்போது ஒரு அதிசயம் நடந்திருக்கிறது.
மகாராஜா, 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 விபரீதம் நடந்துவிட்டது.
என்ன என்ன நடக்க போகிறது அமைச்சரே?
நமது தேசம் விழுந்து விடும்.
பிறகு
இனி இனி தங்கள் அழிவுதான் மீதம் உள்ளது மகாராஜா.
என்ன கூறுகிறீர்கள் அமைச்சரே?
சத்யரதனின் மகன்,
தர்மகுப்தன்.
ஆம், தர்மகுப்தன் தனது பழியை தீர்த்து கொள்ள கையில் வாளேந்தி இங்கு வந்து கொண்டிருக்கிறான் மகாராஜா.
என்ன? பிறகு என்னுடைய உடைவாளும் எங்கிருக்கிறது?
கொடியே விருஷத்வஜா, எனது தந்தையை கொன்றவனே, உனது வாளால் என்ன செய்வாய்? எனது சேனை விதர்ப நாட்டில் எல்லா இடத்தையும் முழுவதுமாக பிடித்து விட்டது. இனி உனது செயலுக்கு தண்டனையை அனுபவித்தே ஆக வேண்டும்.
மன்னித்து விடு, மன்னித்து விடு, மன்னித்து விடு. எனக்கு உயிர் பிச்சை அளித்து விடு, உயிர் பிச்சை அளித்து விடு.
நீ மன்னித்தாயா? நீ மன்னிப்பு வழங்கினாயா? நீ உயிர் பிச்சை அளித்தாயா? எந்த விஷயத்தை மற்றவரிடம் எதிர்பார்க்கிறாயோ அதை முதலில் நீ செய்து காட்ட வேண்டியது அவசியம் ரிஷத்வஜா.
உண்மையை கூறுகிறாய். சத்தியவாதிதான் அவ்வாறு செய்வான். என்னை போன்ற அகந்தை கொண்டவன், பழியை சுமத்துபவன், புத்தி இல்லாதவன் இந்த மாபெரும் உண்மை எவ்வாறு புரிந்து கொள்வான் சொல்? ஆகையால் தான் நான் உயிர் பிச்சை கேட்கிறேன். உயிர் பிச்சை கொடு,
உயிர் பிச்சையா? என் தந்தையை கொன்றவனுக்கு உயிர் பிச்சையா? நிச்சயம் இல்லை.
எச்சரிக்கிறேன், எச்சரிக்கிறேன் தர்மகுப்தா. கொலைக்கு பதில் கொலை செய்வது கொலைகாரனின் செயல், நீச்சனின் கொடிய செயலாகும். சிவபக்தனுடையது அல்ல, தர்மகுப்தனதும் அல்ல.
எனக்கு உயிர் பிச்சை கொடு தர்மகுப்தா, உயிர் பிச்சை கொடு.
கொடுத்தேன். நான் உனக்கு உயிர் பிச்சை கொடுத்தேன். ஆனால் ஒரு வாக்களி, இனி விதர்ப அரசுக்கு எதிராக சதி ஏதும் செய்யக்கூடாது.
நான் வாக்களிக்கிறேன்.
நான் வாக்களிக்கிறேன், விதர்ப நாட்டிற்கும் உனக்கும் எதிராக எந்த சதித்திட்டத்தையும் போட மாட்டேன். உனக்காக எப்பொழுதும் நன்மையே வேண்டி வருவேன்.
சிவபக்தியை பிரச்சாரம் செய்து கொண்டு நல்ல முறையில் உன் நாட்டை அரசாழ்வாய். இறைவன் சிவன் உனக்கு நன்மதி அளிக்கட்டும்.
ஓம் நமச்சிவாய. உங்களிடம் ஒரு வேண்டுகோள் மகாராஜா தர்மகுப்தரே. தாங்கள் எனது நாட்டையும் விதர்ப நாட்டையும் இணைத்து அரசாள வேண்டும். நான் எனது வாழ்வின் முக்திக்காக சிவபிரதோஷ விரதமிருக்கச் செல்கிறேன். ஓம் நமச்சிவாய.
என் இனிய விதர்ப தேசத்து மக்களே, பல வருடங்களுக்கு முன் தர்மகுப்தரின் தந்தை சத்யவிரதன் மூலம் பிரதோஷ விரதமானது முழுமையடையவில்லை. ஆகையால் அவர் கொல்லப்பட்டார். அவரது அரசம் போய்விட்டது. ஆனால் தர்மகுப்தன் மூலம் பிரதோஷ விரதம் முழுமையடைந்ததால் அந்த அரசு மீண்டும் கிடைத்து விட்டது. இவை அனைத்தும் சிவனின் பிரதோஷ பூஜையின் மகிமைதான்.
விதர்ப நாட்டு அரசன் மகாராஜா தர்மகுப்தர், விதர்ப நாட்டு அரசன் மகாராஜா தர்மகுப்தர், விதர்ப நாட்டு அரசன் மகாராஜா தர்மகுப்தர்.
இந்த நன்னேரத்தில் நான் அறிவிப்பு செய்கிறேன். விரைவிலேயே எனது மகள் அன்சுமதியின் திருமணம் மகாராஜா தர்மகுப்தனுடன் வெகு கோலாகலமாக நடக்கும்.
மகிழ்ச்சிகரமான இந்த நன்னேரத்தில் சிவன் அருளுடன் நானும் இச்சபையில் ஒரு அறிவிப்பு செய்ய விரும்புகிறேன். இன்று நான் உங்கள் முன் உயிரோடு இருக்க காரணம் எனது வளர்ப்பு தாய் உமாதேவியின் பாசத்தின் விளைவுதான். இவர்கள் என்னை வளர்த்து பெரியாளாக்கினார்கள். இவர்களின் நன்றிக்கடனை என்னால் அடைக்க முடியாது. ஆனால் அதன் விளைவாக எனது தலை இவர்கள் திருவடிகளை வணங்கி நிற்கும். இன்று முதல் இவர் இந்த நாட்டின் ராஜமாதாவாக இருப்பார் என்று அறிவிக்கிறேன்.
ராஜமாதா, ராஜமாதா.
எனது சகோதரன் சுசிவிரதன் அரசை வழிநடத்துவதற்கு எனக்கு முழுமையாக ஒத்துழைப்பான். இனி நீங்கள் அனைவரும் என்னுடன் சேர்ந்து அன்புடன் கூறுங்கள். எல்லாம் வல்ல பரமேஸ்வரன், இறைவன் சிவசங்கரன்.
வாழ்க! வாழ்க! நாராயண நாராயண.
வணக்கம்.
இவை அனைத்தும் இறைவன் சிவனும் அன்னை parvati யும் நமக்கு அருளிய பலன்தான். பல துன்ப நிகழ்ச்சிகள் நடந்தேறிய பிறகு நம் அனைவருக்கும் ஒரு பாடம் கிடைக்கின்றது. நாம் சிவப்பிரதோஷ விரதத்தை என்றுமே பாதியில் விடலாகாது.
தேவரிஷி narathar கூறுவது உண்மைதான்.
நான் இங்கு அறிவிக்கிறேன், நமது விதர்ப நாட்டின் ஒவ்வொரு ஊரிலும் சிவ ஆலயம் நிர்மாணிக்கப்படும். சிவபக்தி பிரச்சாரமும் செய்யப்படும்.
கூறுங்கள். அரஹர மகாதேவா, அரஹர மகாதேவா, அரஹர மகாதேவா. நாராயண நாராயண ஸ்ரீமன் நாராயண நாராயண நாராயண.
அரக்கவேந்தன் இரண்யாட்சன்,
ஒரு அரக்கன் இருந்தாலே இந்த ஜெகம் படாத பாடு படுகின்றது. இங்கோ இரண்டு அரக்கர்கள் சேர்ந்து கொண்டு ஜெகத்தை அழிக்க திட்டம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? நாராயண நாராயண.
அரக்கவேந்தன் இரண்யாட்சன், மாவீரன் இரண்யகசிபு.
இந்த இருவரும் தமது கொடுமையையும் அழிவையும் தொடங்கும் முன்பாகவே நான் இந்த செய்தியை கொண்டு போய் இறைவன் பரம்பொருள் சிவனுக்கு சொல்லியாக வேண்டும். நாராயண நாராயண.